கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 30 வசனம் 30. கர்த்தர் மகத்துவமானவர், தமது சத்தத்தை கேட்க பண்ணி உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினாலும் இடி பெருவெள்ளம் கல்மழையினாலும் தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆராதிக்கிற நம்முடைய கர்த்தராகிய தேவன் வல்லமையுள்ளவர். அவர் மகத்துவமானவர். நம்மை அவருடைய செட்டையின் நிழலில் மறைத்து பாதுகாக்கிறவர். கண்ணின் கண்மணியைப் போல நம்மை காத்து நடத்துகிறவர். நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீங்குகளுக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கின்றவர். ஏசாயா 30:30 கர்த்தர் மகத்துவமானவர், தமது சத்தத்தை கேட்க பண்ணி உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினாலும் இடி பெருவெள்ளம் கல்மழையினாலும் தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நமக்கு எதிராக செயல்படுகிற எல்லா சத்துருக்களின் கிரியைகளையும் முறியடிக்க அவர் உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினாலும் இடி பெருவெள்ளம் கல்மழையினாலும் தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். ஆகவே கலங்காமல் திகையாமல் என்ன சூழ்நிலையில் காணப்பட்டாலும் கர்த்தரை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு வாழ்வோம். அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்மை விழ தள்ளும்படி சத்துரு எப்படி எத்தனித்தாலும் நாம் விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்து கொள்வார். நாம் கர்த்தருக்குள் விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தைகளின்படி நடப்போமானால் நமக்கு வருகிற எல்லா போராட்டங்களிலிருந்தும் அவர் விடுவித்து நம்மை ஜெயம் பெற செய்வார். ஆகவே கர்த்தருக்கு உண்மையாய் வாழ்வோம். அவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் எங்களுக்கு துணையாய் இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் நீர் எங்களை விடுவிக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை போதித்து ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.